நண்பர்களே, கல்வி தொடர்பான வீடியோக்களுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தாயகம் காத்திடும் தமிழே வையகம் போற்றிட மெய்யகம் உள்ளுயிர் உறைகின்ற வரையில் தமிழே நீ வாழ தாயினும் மேலாய் தாங்குவேன் உனையே. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். குமுறும் எரிமலையாய், கொந்தளிக்கும் ஆழ்கடலாய், தியாக செம்மலாய் திகழ்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து ஒரு சில கருத்துக்கள் இதோ. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் நாள் இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சியில் பிறந்தவர். இவரது பெற்றோர் ஜெக வீரபாண்டியன் மற்றும் ஆறுமுகத்தம்மாள் ஆவர். இவர் சிறு வயதிலே வில், வாள், அம்பு எய்தல், யானை ஏற்றம் போன்றவற்றில் சிறந்த பயிற்சி பெற்றிருந்தார். இவரது இயற்பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். கட்டபொம்மன் என்பது இவரது வம்சாவளியை குறிக்கும் அடைமொழியாகும். வீரபாண்டிய கட்டபொம்மன் மனைவி பெயர் வீர சக்கம்மாள் என்பதாகும். தந்தைக்கு பிறகு அரச பொறுப்பை ஏற்றுக்கொண்ட கட்டபொம்மன் நாட்டை நல்வழியில் ஆட்சி செய்தார். இந்த காலகட்டத்தில் தான் ஆங்கிலேயரின் ஆதிக்கம் இந்தியாவில் அதிகரித்தது. அரசுகளிடம் வரி வசூலிக்க ஆங்கிலேயர்கள் அதிகாரிகளை நியமித்தனர். இதற்கு கட்டபொம்மன் போன்ற மன்னர்கள் ஒத்துழைக்கவில்லை. அப்போது ஒரு சமயம் திருநெல்வேலி கலெக்டராக இருந்த ஜாக்சன் துரை என்பவர் கட்டபொம்மனிடம் வரி கேட்க நேரில் சென்றார். அப்போது கோபமடைந்து கட்டபொம்மன் கூறிய வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் தர வேண்டும் கிஸ்தி என்ற வரிகள் இன்றும் நம் காதுகளில் வீரத்தின் அடையாளமாக ஒலித்துக் கொண்டு தான் இருக்கின்றன. பல ஆங்கிலேயரை தனது வீரத்தால் வீழ்த்திய மாவீரன் கட்டபொம்மன் ஆவார். ஆகவே கட்டபொம்மனை வீழ்த்தினால்தான் வரி வசூலிக்க முடியும் என்று கருதிய ஆங்கிலேயர் கட்டபொம்மன் மீது போர் தொடுக்க தயாராகினர். இதனை அறிந்து கொண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் சிறிதும் அஞ்சாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து கடுமையாக போரிட்டார். இருப்பினும் அந்த போரில் கோட்டையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றியதால் கட்டபொம்மன் புதுக்கோட்டை மன்னரிடம் அடைக்கலம் கோரினார்.
ஆங்கிலேயருக்கு பயந்து கட்டபொம்மனை புதுக்கோட்டை மன்னர் காட்டிக் கொடுத்தார். ஆகவே ஆங்கிலேயர் அவரை கைது செய்தனர். மரத்தடியில் விசாரணை நடத்தி கட்டபொம்மனை குற்றவாளி என்றான் வெள்ளையன். ஆங்கிலேயருக்கு காவடி தூக்குவதை விட தூக்கு மேடை மேல் என கருதி நெஞ்சை நிமிர்த்தி தண்டனையை ஏற்றுக்கொண்டான் வீரபாண்டிய கட்டபொம்மன். தன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்களை கட்டபொம்மன் மறுக்கவில்லை, உயிர் பிச்சை கேட்கவும் இல்லை. மேலும் கம்பீரத்தோடு தனது தாய் மண்ணை காப்பதற்காக ஆங்கிலேயருக்கு எதிராக பாளையக்காரர்களை திரட்டினான், போர் நடத்தினான் என்று முழங்கியவாறு தூக்கு மேடை ஏறினான் கட்டபொம்மன். கட்டபொம்மன் தூக்கு மேடை ஏறிய போதும் அவரது பேச்சில் வீரமும் தைரியமும் நிறைந்திருந்தது. இது சுற்றி நின்ற அனைவர் மனதிலும் பெருமிதத்தை உருவாக்கியது. தூக்கு மேடை ஏறிய போதும் இப்படி சாவதை விட பாஞ்சாலக்குறிச்சி கோட்டையை பாதுகாப்பதற்காக போரிட்டு செத்திருக்கலாம் என்று கட்டபொம்மன் மனநொந்து கூறினார். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் ஆங்கிலேய தளபதி பேனர்மேன் உத்தரவின்படி அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கயத்தாறு என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். ஆம், அவர் மறைந்தாலும் அவரின் வீரம் மக்கள் மனதில் இன்றும் நீங்கா இடம் பிடித்துள்ளது என கூறி வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சவால்களையும் சாதித்து காட்டுவோம்.